காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று அறுபத்தி ஒன்று. ஈஸ்வரனை பற்றி சூச்சனை. சூச்சகமாக ஈஸ்வரனை சொல்வது போலவும் ஒரு விஷயம் இங்கே ஆச்சாரியார் சொல்லியிருக்கிறார். எனக்கே இப்போது பேசிக்கொண்டு போகிற போதுதான் அது புரிகிறது. புத்திக்கும் உயர்ந்தது ஆத்மா என்கிற இடத்தில் ஆத்மாவை அது என்று சொல்லாமல் அவன் என்று ச போட்டு தானே சொல்கிறார். அவன் என்றதாலேயே அவர் ஈஸ்வரனை சொல்வதாக வைத்து கொண்டு விடலாம். அப்படி வைத்து கொண்டால் அடுத்த ஸ்லோகத்தில் ஈஸ்வரனை அறிந்து மனசை அடக்கி ஆசையை அழி என்று சொல்வதாக ஆகும். ஈஸ்வரனை அறிந்து மனசை அடக்குவது என்றால் ஈஸ்வரனையே மனசை அடக்குபவனாக அறிந்து அவனது அனுகிரகத்தால் அப்படி செய்து கொள்வது என்பதை சொல்வதாகவே அர்த்தம் ஏற்படும். இல்லாவிட்டால் இந்திரியம், மனஸ், புத்தி என்று ஜீவனின் தன்மைகளை பற்றியே பேசும்போது புத்திக்கப்புறம் ஆத்மாவை சொல்லாமல் ஈஸ்வரன் என்று சொல்லி மனஸ் அடங்குவதாக முடிப்பதில் அர்த்தமில்லை. ஆத்மாவை அறியும் போது மனஸ் அடங்கி அழிந்துவிட வேண்டியதே என்று பார்த்தோம். ஆனால் ஈஸ்வரனை அறிய மனஸ் இருக்க வேண்டும். துவைத ஈஸ்வரனை துவைத மனஸ்தான் அறிகிறது. ஆனபடியால் ஈஸ்வரனை அறிந்து மனஸ் அடங்குவது என்று கீதையில் சொல்லியிருப்பதாக வைத்து கொண்டோமானால் அப்படி சொல்லியிருப்பதற்கு அவனை அறிந்தவனுக்கு ஈஸ்வரனே மனோ நிகிரகத்தை அனுகிரகிக்கிறான் என்றுதான் அர்த்தமாகும்.